தப்பிச்சு போகிறதுனால தீர்வு கிடைக்கவே கிடைக்காது. அங்கே என்ன பிரச்சனை, எதனால் நமக்கு அங்கே முரண்பாடு வருது, அதில் நம்ம என்ன சரி பண்ணணும் அப்படின்னு வெளியில் இருக்கிற வேலையில் நம்ம வந்து சரி பண்ணோம்னா.
பகவத் மிஷனில் ஒரு ஏழு வகையான தியானங்கள் கற்றுக் கொடுக்குறோம். இந்த ஏழு வகையான தியானங்கள் வந்து ஒரு வித்தியாசமான தியானம். நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றுருக்க முடியாது. ஏன்னா இதில் கொஞ்சம் லிமிட்டடாக தான் ஆட்களை எடுக்கிறோம், நிறைய கூட்டமாக எடுக்கிறது இல்லை. அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா கலந்துக்கிடுங்க.
வணக்கங்கம்மா.
வணக்கம்.
இப்போ வந்து நான் இருக்கிற சூழ்நிலை பிடிக்கல, இடமும் பிடிக்கல, அங்கே இருக்கிற சுற்றி இருக்கிற மனிதர்கள் கூட வேலை செய்கிறாங்க எல்லாமே பிடிக்கல. இதுக்கு வந்து இது எல்லாத்தையும் நம்ம வந்து அக்செப்ட் பண்ணிட்டு போகணுமா, இல்லை இந்த இடத்த இந்த வேலையெல்லாம் மாற்றிட்டு போகணுமா? இது எது வந்து தீர்வாக இருக்கும், சரியான தீர்வாக இருக்கும்? இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லுங்கள்.
நம்ம வந்து இருக்கிற இடம் பிடிக்கல, ஆளுங்க பிடிக்கல அப்படின்னோம்னா நமக்கு வந்து ஒரு மனசுக்குள்ளே ஒரு போராட்டம் வருது. அந்த போராட்டம் என்னென்னா, சரி இங்கேருந்து நம்ம வேறு இடத்துக்கு போயிட்டோம்னா நமக்கு ஒரு நிம்மதி கிடைக்கும், அங்கே இருக்கிற ஆளுங்கள்லாம் கொஞ்சம் நல்ல ஆளுங்களாக இருப்பாங்க, நமக்கு கொஞ்சம் நமக்கு இணக்கமான ஆளுங்களாக இருப்பாங்க அப்படின்னு நம்ம இங்கே இருக்கிறவங்கள மறுதளிச்சுட்டு அங்கே போய் அவங்க கூட அடாப்ட் ஆகிக்கலாம்னு நினச்சிட்ருக்குறோம். ஆனால் அங்கே போனால் தான் தெரியும் அங்கே இருக்கிறவங்க எப்படி இருக்காங்க அப்படின்ட்டு. சரி, அங்கேருந்து வேறு இடத்துக்கு நீங்கள் மாறுறீங்கன்னு வைங்க, அங்கே போயும் மறுபடியும் நமக்கு பிரச்சனை ஆகுது, இருக்கிற சூழ்நிலை பிடிக்கல, அங்கே ஆளுங்களும் சரியில்லை அப்படின்னு நம்ம அங்கேயும் இருந்து வேற எங்கேயாவது போகலாம் அப்படின்னு பார்த்தோம்னா ஒவ்வொரு இடத்துலையுமே இங்கேருந்து தப்பிச்சு வேற இடத்துக்கு போகிறது, அங்கேருந்து தப்பிச்சு வேற இடத்துக்கு போகிறது, இப்படி மாற்றி மாற்றி தப்பிச்சு தப்பிச்சு நம்ம போய்கிட்டே இருக்கிறோம் அப்படின்னோம்னா எங்கேயுமே நம்மளால் நிலையாக வாழவே முடியாது. இங்கே தப்பிக்க தேவையில்லை, அங்கே இருக்கிறவங்க இப்படி தான் அப்படின்ட்டு அவங்கள அக்செப்ட் பண்ணிக்கிட்டு அவங்களுக்கு தகுந்த மாதிரி நம்ம எப்படி வாழ்க்கையை வச்சுக்க முடியும், அவங்க கூட நம்ம வாழ்க்கையை எப்படி வாழ முடியும் அப்படின்ற விஷயத்தை தான் நம்ம அங்கே பார்க்கணும். தப்பிச்சு போகிறதுனால தீர்வு கிடைக்கவே கிடைக்காது. அங்கே என்ன பிரச்சனை, எதனால் நமக்கு அங்கே முரண்பாடு வருது, அதில் நம்ம என்ன சரி பண்ணணும் அப்படின்னு வெளியில் இருக்கிற வேலையில் நம்ம வந்து சரி பண்ணோம்னா இங்கேருந்து நகர்ந்து போயிடலாம் அப்படின்ற எண்ணமே வரவே வராது.
பிரச்சனைகளை சந்திக்கும் பொழுது வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அதை எதிர்கொள்ளும் பொழுது நீங்கள் இப்படி ஒரு தியானத்தோடு நீங்கள் அந்த எதிர்கொண்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு கவசம் மாதிரி, உங்களை உங்களை ஒரு காப்பாற்றக்கூடிய ஒரு கவசம் மாதிரி இருக்கும். அதனால் எந்த பிரச்சனையுமே உங்களை பாதிக்காது. சில தியானங்கள் நாங்கள் வடிவமைச்சிருக்கிறோம். அது யாருக்குன்னு சொல்லி சொன்னால், சில இந்த ஓசிடி ப்ராப்ளம், மனோரீதியான டென்ஷன் இருக்கிறவங்க, அவங்கெல்லாம் அந்த தியானத்தில் ஈடுபட்டான்னு சொன்னால் அந்த ஓசிடி நோய்களும் குணமாயிரும். அதே நேரத்தில் அந்த டென்ஷன் உங்களை தாக்காத நிலையில் குறை இதாயிரும். ப்ளட் ப்ரெஷர் இருக்கிறவங்க, இந்த மாதிரி மன இறுக்கங்கள் இருக்கிறவங்க, மனோரீதியான பிரச்சனை இருக்கிறவங்க எல்லாமே அந்த தியானத்தை பழகுனான்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு சமநிலைக்கு வந்துடும். இந்த இத்தனை தியானங்கள் என்னென்னு சொன்னால் நீங்கள் பல ரொம்ப காலம் பழகணும்னு அவசியம் இல்லை. நாங்கள் ஒரு ஏழு வகையான தியானத்தை சொல்கிறோம். ஒரு நாளைக்கு ஒரு தியானம். இப்படி நீங்கள் வந்து ஏழு நாள் ஏழு தியானத்தை பழகுனா போதும். ஒரு மாதம் பழக மட்டும் பழகுனா போதும். அதுக்கு பிறகு நீ இந்த தியானத்தையே பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. அந்த தியானம் உங்களோட சேர்ந்துக்கிடும், உங்கள் லைஃபோட உங்களோட சேர்ந்துக்கிடும். எந்தெந்த சூழ்நிலைக்கு எது தேவையோ அது தானாகவே வரும். நீங்களே பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. அது உங்கள் சிஸ்டத்தோடு சேர்ந்துக்கிடும். ஏன்னா இதில் கொஞ்சம் லிமிட்டடாக தான் ஆட்களை எடுக்கிறோம், நிறைய கூட்டமாக எடுக்கிறது இல்லை. ஏன்னா இது வந்து நாங்கள் இன்ட்ட நாங்கள் வந்து தனிப்பட்ட முறையில் கற்றுக் கொடுக்கணுங்கிறதுனால கொஞ்சம் லிமிட்டடாக தானே ஆட்களை சேர்க்குறோம். அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா கலந்துக்கிடுங்க.